ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆஹா கல்யாணம் சீரியல் எபிசோட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோம்னா நம்ம சூர்யா வீட்டுக்கு வராங்க. அப்போ சூர்யாவோட தாத்தா பாட்டி வந்து முகம் கொடுத்து பேசாமல் அவங்க வந்து ரொம்ப கோமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராஜேஸ்வரியும் கண்டுக்காமல் இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்னாச்சு, எல்லாரையும் மேலே கோமா இருக்கீங்களா, அது முக்கியமான பிஸ்னஸ், அதனால தான் வர முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னதும் ராதிகா, ராஜேஸ்வரி உன் பையன்கிட்ட நீயே பேசிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி அங்கேருந்து கோவிச்சுட்டு போயிடுறாங்க. அம்மா என்னம்மா கோமா? டேய் ஆமா கோவம் தாண்டா, ஏடா வீட்டில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஃபோன் பண்ணா அதுக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டியடா அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி திட்டுறாங்க. அப்படின்னு பார்த்து அவங்க அப்பாவும் வந்துடுறாங்க. முக்கியமான மீட்டிங்மா, அதாம்மா இங்கே பாரு, நீ இன்னைக்கு காலையிலேயே ஆஃபீஸ் விட்டு ஏலியா போயிட்டுன்னு சொன்னாங்க. அப்படி என்னடா மீட்டிங்? ஐயோ மீட்டிங்னா நம்ம ஆஃபீஸில் தான் நடக்கணுமாப்பா, வெளியிலப்பா. ஓஹோ அப்படியா, என்ன மீட்டிங், எங்கே நடந்துச்சு, என்னப்பா இது, இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ இவங்களே இப்படி கோபம்னா அங்கே மகா வந்து பயங்கர கோபத்தில் இருப்பாளே அப்படின்னு யோசிச்சுட்டே பயந்து பயந்து போகிறாங்க சூர்யா. இந்த பக்கம் நம்ம மகா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஆப்பிளெல்லாம் கட் பண்ணி, இங்கே பாருக்கா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் எவ்வளோ பக்கபலமாக இருந்திருக்கு, இப்போ உனக்குன்னு ஒரு பிரச்சனைனா ஏக்கா இப்படி பண்ணுறேன், இங்கே பாருடி எனக்கு தேவையான டைமில் நான் நல்லபடியாக இருப்பேன்டி, நீ அதை பற்றி ஃபீல் பண்ணாதேங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருக்கா ஏக்கா இப்படி கௌதம் மாமா இருக்காரு, அதாண்டி குடிச்சிட்டு மாறாரு, கொஞ்சம் கூட என் மேல அக்கறையே இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, போக போக எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சூர்யா வராங்க. அப்போ மகா வந்து சூர்யா வந்து ஸ்வேதா கூட இருந்ததை நினைச்சு பாக்குறாங்க. மகா சாரி மகா, உனக்கு உடம்பு சரியில்லாம இருந்திருக்கு, அதை நீ என்கிட்ட சொல்றதுக்கு நிறைய வாட்டி ஃபோன் பண்ணியிருக்கேன், நான் தான் கவனிக்காம விட்டுட்டேன், இனிமேல் அப்படிலாம் நடக்காது சாரி அப்படின்னதும் எனக்கு அது வந்து அப்படின்னு மகா தனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ல எடுக்கும் போது ஐஸ்வர்யா வந்து கையை பிடிச்சிட்டு கொஞ்சம் இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு இதான் உனக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், இங்க பாரு சூர்யாவுக்கும் உண்மையில கொள்ள காதல் இருக்கு, அதை வெளிப்படுத்த வைக்கிறதுக்கு இதான் சரியான சந்தர்ப்பம், உனக்கே உடம்பு சரியில்லைன்னு நடிச்சுக்கோ அப்படின்னு சொன்னதும் ஐயோ என்னக்கா இப்படி சொல்றேன், இங்க பாரு எனக்கு தான் அந்த கொடுப்பனவு இல்லை, நீ ஆச்சும் அனுபவி அப்படின்னதும் மகாவும் சரின்னு சொல்றாங்க. இங்க பாரு மகா என்ன மன்னிச்சிரு, அதெல்லாம் பரவாயில்லைங்க அப்படின்னதும் இந்த பக்கம் ஐஸ்வர்யா, இங்க பாருங்க சூர்யா அவ உடம்பு சரியில்லைன்னதும் சரியா சாப்பிடவே இல்லை, நீங்க தான் எப்படியாச்சும் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் சூர்யா வந்து கிச்சன்ல வந்து உடம்பு சரியில்லாத மனைவியை எவ்வாறு கவனித்துக் கொள்வது அப்படின்னு சர்ச் பண்றாங்க. அப்ப அதுல வந்து உடம்பு சரியில்லாத மனைவிக்கு உணவோ இல்ல எதுவுமோ அவங்களை சரிப்படுத்துவதில்லை, ஒருத்தங்க அன்புதான் அப்படின்னு வருது. ஐயோ அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சூர்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. இவன் என்னடா கிச்சன்ல பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னுட்டு பாட்டி வந்து சூர்யா இங்க இருந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்கா? அதுவா பாட்டி மகா சாப்பிடல, அதான் சாப்பாடு ரெடி பண்றேன், இங்க பாரு அவளுக்கு சாதத்தோட நெய் ஊத்தி கொடுத்தா சாப்பிடுவா அப்படின்னதும் உடனே அதே மாதிரி சூர்யா வந்து சாப்பாடு ரெடி பண்றாங்க. இது பார்த்து பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா சாதத்தை எடுத்துட்டு நேரா சூர்யா வந்து மாடிக்கு வராங்க. அப்போ மகா வந்து ரொம்ப கோமா இருக்காங்க. என்ன மகா என் மேல கோமா, நீ சாப்பிட்டியா? எனக்கு பசிக்கலைங்க. சரி நீ இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன், மாத்திரை போடணும் இல்லையா, உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து ஊட்டி விடுறாங்க. ஸோ மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி மகா மாத்திரை போட்டியா? ஐயோ நான் எந்த மாத்திரையை போடுறது, சரி விட்டமின் டேப்லெட்டை போடலாம் அப்படின்னுட்டு மகாவும் அந்த டேப்லெட்டை வந்து போட்டுடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சூர்யா என்ன மகா கோபமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க உங்களுக்கு எங்க மீட்டிங்? என்ன மகா ஆஃபீஸ்ல தான். ஓஹோ ஆஃபீஸ்ல மீட்டிங்கா அப்படின்னு கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க நம்ம மகா. சூர்யாவுக்கு பதிலளிக்கவே முடியல. என்ன இவ எல்லாத்தையும் பார்த்த மாதிரி சொல்றான். நல்ல வேளை நம்மளை ஹாஸ்பிட்டலை வச்சு பார்க்கல, பார்த்துருந்தா அவ்வளவுதான், எப்படியாச்சும் மகாவை சமாதானப்படுத்தணுமே. சாரி மகா, இனிமேல் உன்னோட போனை நான் அவாய்ட் பண்ணவே மாட்டேன் சரியா அப்படின்னதும் சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தூங்க எடுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து மகா மட்டும் தூங்காம சூர்யா ஸ்வேதா கூட இருந்து நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தூங்குன சூர்யா, மகா தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆ எனக்கு தூக்கம் வரல. எங்க உண்மையிலே மீட்டிங் தான் போனீங்களா? எங்க மீட்டிங் நடந்துச்சு? உங்க கூட வந்தது ஜென்ஸா இல்ல கேர்ள் யாருமா அப்படின்னு பயங்கரமா கேள்வியெல்லாம் கேட்குற. என்ன இது கோர்ட்ல கேள்வி கேட்குற மாதிரி இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க? என்ன மகா முக்கியமான மீட்டிங் போகணும்னு சொல்றேன், இப்படி துருவி துருவி கேள்வி கேட்டுட்டு இருக்க? இங்க பாரு நீ கேட்கறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை மகா, இங்க பாரு ஒழுங்கா தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா பயத்துல தூங்க ஆரம்பிச்சிட்றாங்க. ஸோ அன்னைக்கு விடிய காலையில ஐஸ்வர்யா வந்து என்ன மகா எல்லாம் ஓகேவா, இப்படி எல்லாம் நடந்திருக்கு? ஆமா இவரு இப்படி ஒரு ஆளா இருப்பாருன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லக்கா அப்படின்னு சூர்யா ஸ்வேதா கூட இருந்த விஷயத்த மகா ஐஸ்வர்யா கிட்ட சொன்னதும் இவரெல்லாம் சும்மாவே விடக்கூடாது மகா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. என்ன இது விடியத்துலயே இப்படி சவுண்டா இருக்கே அப்படின்னு சூர்யா மறைஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பொண்ணு கூட அவர் ஹாஸ்பிட்டல்ல நின்றுப்பாரு, எனக்கு தாங்கவே முடியலக்கா அப்படி கோமா வருது அப்படின்னதும் இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க. அடி பாவி, அக்காவா இருந்துட்டு தங்கச்சிக்கு புத்தி சொல்லாம என்ன பேசிட்டு இருக்கா பாரு அப்படின்னா நைட்டு ஃபுல்லா நம்மள கெஞ்சி வச்சது எல்லா விஷயமும் தெரிஞ்சுதானா? அடி பாவி மகா, நீ இப்படி இருப்பேன்னு யோசிச்சு பார்க்கல, இருக்கு உனக்கு, வா மவளே வா, என்ன பண்றேன்னு பாரு, இந்த சூர்யாவை அவ்வளவு லேசுப்பட்டவன் நினைச்சிட்டியா அப்படின்னு சூர்யா வந்து யோசிக்கிறாங்க. இங்க பாருக்கா, இது எவ்வளவு பொய் சொல்லியிருப்பாரு, ஒரே ஒரு பொய் தானே, இதை வச்சு அவர் என்ன பாடுபடுத்துறேன்னு பாரு அப்படின்னுட்டு மகா வந்து ரொம்ப கோவமா வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மகா வந்து நான் தலை குளிச்சுட்டு வரேன் அப்படின்னதும் தலை குளிக்க போறியா மகா அப்படின்னு சூர்யா கேக்குறாங்க. ஏ நான் தலை குளிக்கிறேன் இல்லையா, வியாழக்கிழமையில தலை குளிக்கிறதானே அப்படின்னுட்டு நம்ம மகா வந்து குளிக்க போனதும் அவங்க கேர வந்து விற்கிற அந்த மெஷின் எடுத்து அதுல வந்து பவுடரை கலந்து வச்சுட்றாங்க. வா மகளே வா, இன்னைக்கு இது தலையோட இந்த பவுடர் மட்டும் தலைமுடியில பட்டுச்சு நீ கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும், இந்த சூர்யா கிட்டே உன் ஆட்டத்தை காமிக்கிறியா அப்படின்னுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி லேப்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மகா குளிச்சு முடிச்சுட்டு அவங்க கேருக்கு அந்த மெஷினை பிடிக்கிற மாதிரி போய் அதுல இருந்த பவுடர் முழுக்க சூர்யா மேல போட்டுடுறாங்க. மகா என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன நீங்க அவ்வளவு பாசமா தலை குளிக்க போறியா மகா அப்படின்னு கேட்டீங்களே, அப்போவே நான் உஷாராயிட்டேன், நீங்க ஏதாச்சும் கோல்மார் வேலை பார்க்க போறீங்கன்னு, என்ன உங்க வேலையை என்கிட்டயே காமிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டது பின்ன இங்க பாரு மகா, நீ ரொம்ப ஓவரா தான் பண்ற. இங்க பாருங்க, உங்களை விட நான் எல்லாம் கம்மியா தான் பண்ணிட்டு இருக்கேன், பாத்துக்கோங்க அப்படின்னு சண்டை போட்டுட்டு மகா அங்கிருந்து போயிடுறாங்க. என்னடா இவ, இது மகாவா இந்த ஆட்டம் ஆடுறா, ஏ மகா என்னவா பழி வாங்குற, இருக்குடி மாவளே உனக்குங்கிற மாதிரி தான் சூர்யா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம சூர்யா ஆஃபீஸை தான் காமிக்கிறாங்க. அங்க மகா பாட்டுக்கு இருக்காங்க வேலை பார்த்துட்டு. இந்த பக்கம் சூர்யா அவங்க கேபின்ல இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதே ஆஃபீஸ்க்கு நம்ம ஸ்வேதா வந்து பொக்கையோட வராங்க. அப்போ நம்ம சூர்யாவோட பேய் வந்து யார் மேடம் என்ன வேணும் அப்படின்னதும் மகா வந்து ஸ்வேதாவை கவனிச்சிட்றாங்க. இவ அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல சூர்யா கூட இருந்தவளாச்சே, இவ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு செம காண்டா முறைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல பிஏ வந்து சார் உள்ளதான் இருக்காங்க, போங்க மேடம் அப்படின்னதும் உடனே பொக்கே எடுத்துட்டு நம்ம ஸ்வேதா வந்து சூர்யா கூட செம சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. என்ன இவ போனவள வெளியில காணுமே, ஓஹோ நல்லா சிரிச்சு சிரிச்சு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க போல இருக்கு, எப்படி நீங்க பேசுறீங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னுட்டு செம கோவமா நம்ம மகா என்ன பண்றாங்கன்னா ஒரு ஃபைல் எடுத்துட்டு நேரா சூர்யா கேமருக்கு வராங்க. வாங்க மகா, என்ன விஷயம்? நான் ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன் சார், பாருங்க சார் நல்லா இருக்கா அப்படின்னு நல்லா கிட்ட வந்து பக்கத்துல இருந்து தண்ணி பாட்டில் எடுத்து சூர்யா ஷர்ட்ல படுற மாதிரி தள்ளி விட்டுடுறாங்க. ஸோ இதை பார்த்து சூர்யா செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. மகா என்ன பண்ணிட்டு இருக்க? சாரி சார், நான் தெரியாம தட்டி விட்டுட்டேன் அப்படின்னதும் யாராச்சும் இப்படி தெரியாம பண்ணுவாங்களா என்ன அப்படின்னதும் இங்க பாருங்க சூர்யா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க சூர்யா, இங்க பாருங்க ஃபுல்லா நினைச்சிட்டு பாருங்க அப்படின்னு ஸ்வேதா சொன்னது. ச்சே என்ன மகா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி பண்ற அப்படின்னு சூர்யா சத்தம் போட்டதும் உடனே நம்ம மகா வந்து ரொம்ப வலி இது தொடச்சிக்கோங்க அப்படின்னதும் ஏய் என்ன பேசிட்டு இருக்க, நான் தண்ணியை சொன்னேன் சார் தண்ணியா அப்படின்னு மகா வந்து செம்மையா முறைச்சிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. என்ன இவ எல்லாத்தையும் தலைகீழா வேணும்னே பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம சூர்யா வந்து திட்டிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஸ்வேதா வந்து இங்க பாரு சூர்யா, உன் பொண்டாட்டிக்கு உண்மையில அவ்வளவு பாசம் இருக்கு அப்படின்னதும் சூர்யா வந்து அடப்போ நீ வேற அப்படின்னு செம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஸோ ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிட்டு தான் சூர்யா வெளியில வராங்க. ஓகே ஸ்வேதா போயிட்டு வா அப்படின்னு வழி அனுப்பும் போதும் நம்ம மகா செமையா முறைக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அவங்க ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு ஸ்டாஃப் வந்து ஸ்வீட்டை எடுத்துட்டு வந்து நம்ம சூர்யா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. சார் எனக்கு பையன் பிறந்துக்கு சார், ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னதும் உடனே நம்ம சூர்யா ஸ்வீட் எடுக்கலான்னு போறாங்க. அப்போ ஸ்வேதா வந்து ஏ சூர்யா உனக்கு தான் ஸ்வீட்டுனா பிடிக்காதே, பின்ன எதுக்கு ஸ்வீட் எடுக்கிற அப்படின்னதும் அப்போ அந்த இடத்துல நம்ம சூர்யா ஆமா ஸ்வேதா மறந்துட்டேன், எனிவே வாழ்த்துக்கள், எனக்கு ஸ்வீட் என்ன பிடிக்காதுங்க, நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சூர்யா சொன்னதும் it's okay sir அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃப் வந்து மற்ற எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது பார்த்து மகா வந்து சம முறை முறைச்சிட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு இவ தெரிஞ்சு வச்சிருக்காளா அப்படின்னு. அப்ப சூர்யா என்ன சொல்றாங்கன்னா, பாத்தியா நீ ஏன் ஞாபகம் வச்சிருக்க இவ்வளவு பெரிய விஷயத்த, ஆனா என் கூடவே இருக்கிறவங்களுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியல பாத்தியா ஸ்வேதாங்கிற மாதிரி சூர்யா வேணும் வேணும்னு நம்ம மகாவை வம்பிழுக்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சு.